திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த பரிகாரம் செய்தால் 5 வாரத்தில் திருமணம் நடக்கும். சிலருக்கு திருமண பொருத்தம் கூடி வராது, சிலருக்கு தோஷங்கள் இருக்கும். இவ்வாறு பல காரணங்களால் திருமண தடை ஏற்படும். திருமணம் தடைப்பட்டு போனாலோ அல்லது தள்ளி தள்ளி போனாலோ இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் உங்கள் வீட்டில் கெட்டி மேளம் சத்தம் கேட்பது உறுதி. திருமணமாகாத பெண்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்: ஒரு கைப்பிடி அளவு மருதாணியை வியாழனன்று பறித்து வந்து வீட்டில் உள்ள செம்பில் போட்டு தண்ணீர் ஊற்றி ஒரு இரவு முழுவதும் பூஜை அறையில் வைத்துவிடவும். மறுநாள் காலையில் தலைக்கு குளித்துவிட்டு மருதாணி தண்ணி உள்ள செம்பை அருகிலுள்ள அம்மன் கோவிலுக்கு எடுத்து சென்று அர்ச்சகரிடம் கொடுத்து அம்மனுக்கு அபிஷேகம் பண்ண சொல்லி கொடுக்கவும். மனதார அம்மனை வேண்டிக் கொள்ளவும். மருதாணி இலை உள்ள தண்ணீரை தொடர்ந்து 5 வெள்ளிக்கிழமைகள் அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வந்தால் நிச்சயமாக திருமண தடை நீங்கி திருமண யோகம் கிடைக்கும். சில கோவில்களில் நம்ம வீட்டில் இருந்து கொண்டு போகிற தண்ணியை அபிஷேகத்துக்கு வாங்க மாட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இன்னொரு பரிகாரம் பண்ணலாம். 2 அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு அந்த அகல் விளக்குக்குள்ள 2 மருதாணி இலை போட்டு அம்மன் கோவிலில் 5 வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றி வழிபட்டு வர திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும். திருமணமாகாத ஆண்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை புதன் அல்லது ஞாயிற்றுக்கிழமை பண்ணணும். அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று 2 மண் அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி 2 திரி போட்டு ஒவ்வொரு அகலிலும் மருதாணி இலை போட்டு தீபம் ஏற்றி மனதார வழிபடவும். இவ்வாறு தொடர்ந்து 5 வாரங்கள் மருதாணி இலை தீபம் விநாயகர் கோவிலில் ஏற்றி வழிபட்டு வந்தால் திருமண தடை நீங்கி திருமண யோகம் கூடி வரும் என்பது நம்பிக்கை. அப்புறம் நம்ம வீட்டில் ஒரு பித்தளை தட்டில் ஒரு கைப்பிடி அளவு மருதாணியை பரப்பி அது மேலே ஒரு அகல் விளக்கை வச்சு அதுக்குள்ளே நல்லெண்ணெயை ஊற்றி 2 திரி போட்டு விளக்கேற்றி வழிபட்டு வர திருமண தடை நீங்கி திருமண யோகம் கூடி வரும். இந்த விளக்கு வீட்டு பூஜை அறையில் ஏற்றிவாங்க. இவ்வாறு ஏற்றி வந்தால் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கூடிய விரைவில் திருமணம் நடக்கும். மேலும் மகாலட்சுமி கடாட்சமும் ஏற்படும். ஏன்னா மருதாணிங்கிறது மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சமான இலை. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.